நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலே நாம் பிலிப்பியர் நிருபத்தை தியானத்துக்கு எடுத்துக்கொள்வோம். பிலிப்பியர் நிருபமானது பாடுகளிலும் மகிழ்ச்சியாயிருத்தல், உபத்திரவத்திலும் சந்தோஷமாயிருத்தல், குறைவுகளிலும் மகிழ்ச்சியாயிருத்தல், பலவீனங்களிலும் மகிழ்ச்சியாயிருத்தல், தரித்திரத்திலும் மகிழ்ச்சியாயிருத்தல் என்கிற தொனியிலே இந்த நிருபம் எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது நற்செய்தி பயணத்தின் போது பிலிப்பு பட்டணத்தில் பவுல் ஊழியம் செய்கிறார். இதனை அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்றோம். அங்கு ஒரு சபை உருவாகிறது. இங்கு லீதியாளின் குடும்பம் ரட்சிக்கப்படுகிறது. இங்குதான் பவுலும் சீலாவும் சுவிசேஷ நிமித்த சுவிசேஷத்து நிமித்தம் ஜெயிலில் அடைக்கப்படுகிறார்கள். அப்பொழுது அந்த ஜெயிலிலே நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடுகிறார்கள். இது நிமித்தம் ஒரு அற்புதம் நடக்கின்றது. அந்த அற்புதத்து நிமித்தமாய் அந்த ஜெயிலரும் அவனுடைய குடும்பமும் ரட்சிக்கப்படுகிறது. அந்த சபை ரொம்ப பெரிய சபையாக மாறுகின்றது. இந்த சபைக்கு தான் பவுல் ரோமாபுரியிலிருந்து இந்த கடிதத்தை எழுதுகிறார். இதுவும் ஒரு சிறைச்சாலை கடிதம் என்றுதான் அழைக்கப்படுகின்றது, எபேசியரை போல. இந்த நிருபத்தை வாசிக்கும் பொழுது சந்தோஷம் அல்லது மகிழ்ச்சி என்ற சொல் ஏறக்குறைய பதினாறு தடவைகள் வந்திருப்பதாக அறியப்படுகின்றது. இதன் மைய கருத்தே சந்தோஷம் என்பதாகும். பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்குள் எப்பொழுது சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று பவுல் சொல்லுகிறார். ஆகையினால் தான் இந்த நிருபத்தை மகிழ்ச்சி நிருபம் என்று அழைப்பார்கள். எல்லா சூழ்நிலையிலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொள்வது இந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடு ஆகும். இந்த நிருபத்தை நாம் வாசிக்கும் போது பவுலுடைய வாழ்க்கையில ஏராளமான போராட்டங்கள், நெருக்கடிகள் உண்டாயிடுச்சு. அவர் ஜெயில, உரோமாபுரியில ஜெயில இருந்து கொண்டு ஒரு சபைக்கு அவர் மகிழ்ச்சியை குறித்து எழுதுகிறார். ஏகப்பட்ட நெருக்குதலுக்குள்ளே இருந்து கொண்டு சபையாருக்கு மகிழ்ச்சியை குறித்து எழுதுகிறார். தரித்திரமான அனுபவத்துக்குள்ளே இருந்து கொண்டு சபையாருக்கு மகிழ்ச்சியை குறித்து எழுதுகிறார். பலவீனமான போராட்டங்களுக்குள்ளே இருந்து கொண்டு சபையாருக்கு மகிழ்ச்சியை குறித்து எழுதுகின்றார். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொண்டு வந்தது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா பாடுகளையும் துன்பங்களையும் அனுபவித்து நமக்கு சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், நீண்ட வாழ்வு போன்றவைகள் எல்லாம் வாக்களித்திருக்கின்றார்.
பவுலும் அதே மாதிரி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அதே மாதிரி ஊழியத்தை செய்து உபத்திரவத்திலும் சந்தோஷமாய் அவர் இருக்கின்றார். அவருக்கு உண்டான உபத்திரவத்தின் மத்தியிலே அவர் சந்தோஷமாய் இருந்தார் என்பதை இந்த பிலிப்பியர் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டுல இருந்து பதினெட்டு வரையிலும் வாசிக்கும் பொழுது நமக்கு தெரிகின்றது. பவுல் ஜெயிலே இருக்கிறார் என்பதனாலே அநேக கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள், பவுலினாலே ரட்சிக்கப்பட்டவர்கள் கூட பவுலுக்கு எதிராக பவுல் ஏதாவது பாவம் அக்கிரமம் எல்லாம் செய்திருப்பாரு, பொல்லாப்பு செய்திருப்பாரு, ஆகையினால்தான் பவுலுக்கு இந்த ஜெயில் வாழ்க்கையெல்லாம் வந்துச்சு. உண்மையா ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறவங்களுக்கு உபத்திரவம் எல்லாம் வராது, கஷ்டம் எல்லாம் வராது, துன்பம் எல்லாம் வராதுன்னு ஏகதாளமா பேச ஆரம்பிச்சாங்க. என்னாலும் பவுல் அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் கடைசியில சொல்லுகிற, இதனால் என்ன வஞ்சகத்தை, பதினெட்டாம் வசனம், வஞ்சகத்தினாலாவது உண்மையினாலாவது எப்படியாவது கிறிஸ்து அறிவிக்கப்படுகிறார், அதனால் சந்தோஷப்படுகிறேன், இன்னமும் சந்தோஷப்படுவேன் என்று அவர் சொல்லுகிறார். என்ன குறையா பேசட்டும், என்னை எவ்வளவு வேணும் பேசினாலும் நான் எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பேன். ஒரு மனிதன் தனக்குள் தெய்வீக சந்தோஷத்தை அனுபவிக்காமல் பிறிதொருவருக்கு அந்த சந்தோஷத்தை வாக்களிக்க முடியாது. எவ்வளவு போராட்டங்கள் உள்ளே நமக்குள்ளே இருந்தாலும் தெய்வீக அந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நமக்குள்ள அனுபவிக்காம மற்றவங்களுக்கு அந்த சமாதானத்தை சந்தோஷத்தை அறிவிக்க முடியாது. உபத்திரவத்தில் எதை பிரதானமாக கொள்ள வேண்டும்? பவுலுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு நெருக்கடி அதுதான். இப்படிப்பட்ட இந்த உபத்திரவத்துக்குள்ளே நான் சந்தோஷமா இருக்கிறேன், ஆனால் நான் எதை நான் தெரிந்து கொள்வது? இந்த பூமியிலே நான் வாழ்ந்திருப்பதை தெரிந்து கொள்வதா, அல்லது இந்த உபத்திரவத்திலே நான் மடிந்து ஆண்டவரிடத்திலே போய் சேருவதை நான் தெரிந்து கொள்வதா? இவை இரண்டு நாளும் நெருக்கப்படுகிறேன் என்று ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நான்காம் வரை உள்ள வசனங்களிலே பவுல் அழகாக சொல்லுகிறார். இருபத்தி மூணாம் வசனம் சொல்லுகிறது, இவர் ரெண்டு நாளும் நான் நெருக்கப்படுகிறேன், தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது அதிக நன்மையாயிருக்கும். அப்படி இருந்து நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம் என்று பவுல் எழுதுகிறார். அடுத்து நாம் வாசிக்கும் பொழுது இந்த உபத்திரவத்திலே நாம் எப்படி நிற்க வேண்டும்? இடறி போயிடக்கூடாது, மருளக்கூடாது, பின்வாங்கி ஓடிடக்கூடாது. உபத்திரவம் வருகிறது என்பதனாலே, பாடுகள் வருகிறது என்பதனாலே, கஷ்டங்கள் வருகிறது என்பதனாலே உண்மையான அந்த உபத்திரவத்தின் மத்தியிலே சந்தோஷத்தை கொண்டிருக்கிறவன் பின்வாங்கி போக மாட்டான், மருள மாட்டான். இதனை நாம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து முப்பது வரை உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கின்றோம்.
நான் வந்து உங்களை கண்டாலும் நான் வராமல் இருந்தாலும் நீங்கள் ஒரே ஆவியிலே உறுதியாய் நின்று ஒரே ஆத்துமாவிலே சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி எதிர்க்கிறவர்களால் ஒன்றிலும் மருளாதிருக்கிறீர்கள் என்று உங்களை குறித்து நான் கேள்விப்படும்படி எவ்விதத்திலும் நீங்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக மாத்திரம் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இருபத்தி ஒன்பதாம் வசனம் வாசிக்கும் பொழுது, கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுவதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனக்கு உண்டாகிற போராட்டம் தான் உங்களுக்கும் வரும். இதுல நாம இடறி போயிடக்கூடாது, பின்வாங்கி போயிடக்கூடாது, ஓடி போயிடக்கூடாது, விலகி போயிடக்கூடாது என்று பவுல் அழகாக பிலிப்பு சபைக்கு எழுதுகின்றார். மேலும் நாம் வாசிக்கும் பொழுது இந்த உபத்திரவத்தின் மத்தியில கூட பவுலுக்கு மிகவும் உற்ற துணையாக, பவுலுக்கு ஏற்ற நல்லதொரு துணையாக, பவுலின் இருதயத்துக்கு ஏற்றபடியாகவே பவுலோடு கூட இருந்து ஊழியர் செய்கிற தேவ மனிதர்கள் இருந்தார்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து முப்பது வரை உள்ள வாக்கியங்களை வாசிக்கும் பொழுது இரண்டு வாலிபர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயுவை பற்றி சொல்லி இருக்கிறது. அங்கே தீமோத்தேயுவை பற்றி இருபதாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் அவனை அன்றி வேறு ஒருவனும் என்னிடத்தில் இல்லை. மற்றவர்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குரியவைகளை தேடாமல் தங்களுக்குரியவைகளையே தேடுகிறார்கள். தகப்பனுக்கு பிள்ளை ஊழியம் செய்வது போல அவன் என்னுடனே கூட இருந்து சுவிசேஷ நிமித்தம் ஊழியம் செய்தான் என்று அவனுடைய உத்தம குணத்தை அறிந்திருக்கிறீர்கள் என்று தீமோத்தேயுவை பற்றி சொல்லுகிறார். கீழே எப்பாப்பிரோதீத்துவை குறித்தும் அதே போல கீழே அதுக்கு அதுக்கு கீழே உள்ள வசனங்களிலே பவுல் அழகாக சொல்லுகிறார். இப்படி பவுல் சந்தோஷமாயிருப்பதற்கு ஒரு காரணம் இருந்துச்சு. தன்னோடு அநேகர் இருந்து தனக்கு குழி வெட்டுகிறவர்களாய் காணப்பட்டாலும் தன்னோடு கூட வலக்கைக்கும் இடக்கைக்கும் அடையாளமாக இந்த தீமோத்தேயும் எப்பாப்பிரோதீத்துவையும் போன்ற நிறைய தேவ மனிதர்கள் கூட இருந்து பவுலை உற்சாகப்படுத்தினதுனாலே உபத்திரவங்கள் மத்தியிலும் அவர் சந்தோஷமாய் இருந்தார். நாமும் அப்படிதான். ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் சந்தோஷப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை கொடுத்து அவ சொல்லி அவர்களை மகிழ்ச்சி அடைய பண்ண வேண்டும். கஷ்டங்கள் நஷ்டங்கள் உண்டாகும் பொழுது அவர்களை தாங்கி பிடிக்கிற தேவ பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். அடுத்து நாம் வாசிக்கும் போது, உபத்திரவத்தில் நாம் எல்லாவற்றையும் இழந்து போனாலும் கூட அதை குறித்து மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். எல்லாம் போயிடுச்சா? ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால எல்லாம் நம்ம விட்டு போகுதா? படிப்பு போகுதா? வேலை போகுதா? அந்தஸ்து போகுதா? பரவாயில்ல, சந்தோஷமா இருப்போம். அதை விடவும் மேலான ஸ்திதி நமக்கு கிடைக்கும். இதனை மூன்றாம் அதிகாரம் ஏழுல இருந்து பத்து வரை உள்ள வசனங்களை நான் வாசிக்கும் பொழுது அறிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையுமாக பவுல் எண்ணுகிறதாக அவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரையிலும் வாசிக்கும் பொழுது உபத்திரவத்துல ஊழியங்களை சந்தோஷத்தோட செய்கிறவர்களாய் இருந்தார்கள். ஆகையினால்தான் எனக்கு சந்தோஷமும் கிரீடமுமானவர்களே என்று பிலிப்பியரை அறிவிக்கின்றார், பிலிப்பியரை குறித்து குறிப்பிடுகின்றார். அது மட்டுமல்ல, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க, எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் கூட நீங்கள் சந்தோஷமா இருக்கிறத மட்டும் விட்டு விடாதீங்க என்று சொல்லுகிறார். தொடர்ந்து அவர் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்களையும் இரண்டாம் அதிகாரம் பதினான்கிலிருந்து பதினாறு ஆகிய வசனங்களையும் வாசிக்கும் போது எவ்வளவு உபத்திரவம் வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உண்மையுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை பவுல் அழகாக சொல்லுகிறார். இந்த நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பதில் வாசிக்கும் பொழுது, கடைசியாக சகோதரரே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார் என்று அழகாக சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இந்த உபத்திரவத்திலும் இயேசுவை பாடி துதிக்க வேண்டும். அவர் ஜெயிலில் இருக்கும் பொழுது, அந்த பிலிப்பு சபையில தான், பிலிப்பு பிலிப்பி பட்டணத்துல தான் ஜெயிலில் இருக்கும் பொழுது பவுலு சீலாவும் தேவனை பாடி துதித்தார்கள் அல்லவா? அதே போல இந்த நிருபத்திலையும் பவுல் ஒரு அழகான பாட்டை எழுதி வைத்திருக்கிறார். ஆதி சபையில சந்தோஷ பெருக்குனால மகிழ்ச்சியினால பாடின ஒரு பாட்டுத்தான் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்திலிருந்து பதினொன்று வரை உள்ள கிறிஸ்டியாலஜி என்று சொல்லுவார்கள், கிறிஸ்தியல் என்று சொல்லுவார்கள், இயேசு கிறிஸ்துவை குறித்த பாட்டு என்று சொல்லுவார்கள். அதை நாம் வாசிப்போமா? கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது.
அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார் என்று இதை ஒரு பாட்டாகவே பாடினார். பாடி அவர்களுக்கு அந்த பாட்டை எழுதி அறிவிக்கின்றார். அவர்களும் சபையில இந்த பாட்டை பாடி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். கடைசியில நம்ம பார்க்கும் பொழுது எல்லா குறைவுகளிலும் கூட பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்தினுடைய கடைசி பகுதியை நான் வாசிக்கும் போது குறைவுகள் உண்டான பொழுதும் கூட இந்த பிலிப்பு சபையார் அவர்கள் கஷ்டங்களிலும் பவுலுக்கு அநேக நன்மைகளை கொடுத்து உதவினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். பிலிப்பியரே சுவிசேஷத்தின் ஆரம்பத்தில் நான்கு பதினைந்துல வாசிக்கின்றோம். நான் மக்கெதோனியாவில் இருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதே அல்லாமல் வேறொரு சபையும் உடன்படவில்லை என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. நான் தெசலோனிக்கேயில் இருந்த போதும் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டோர் தரம் அனுப்பினீர்கள். உபகாரத்தை நான் நாடலைன்னாலும் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படி நாடுகிறேன். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூரணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்ரோ தீத்துவின் கையில் வரப்பற்றி கொண்டேன். நான் அதனால திருப்தியா இருக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லுகிறார். பாருங்க, வேற எந்த சபையும் பவுலுக்கு அநேக நேரங்களில் உதவி செய்ததில்லை. பவுல் எந்தெந்த இடங்கள்லாம் ஊழியங்களுக்கு போனாரோ அந்தந்த இடங்கள்ல பவுலுடைய நிலவரங்களை குறித்து கேட்டு அறிந்து பவுலுக்கு சின்ன சின்ன உதவிகளை அனுப்பி கொண்டிருந்தாங்க. பவுலோடு கூட இருக்கிறவங்களும் கஷ்டப்படக்கூடாது, வறுமையில வாடக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு சின்ன சின்ன பணத்தொகைகளை அவர்கள் அனுப்பி கொடுத்தார்கள். அதை எடுத்துக்கொண்டு போகிறவர் தான் எப்ரோ தீத்து என்கிற தேவ மனிதனாகும். இப்படி அந்த சபை ஒரு மகிழ்ச்சியின் சபையாக இருந்தது. நாமும் கூட நம்முடைய குடும்பம் ஒரு மகிழ்ச்சியின் குடும்பமாய் இருக்குமா? நம்முடைய சபைகளும் ஒரு மகிழ்ச்சியின் சபையாக இருக்குமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அதே சந்தோஷத்தோட மகிழ்ச்சியோட தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க ஆயத்தமாய் இருப்போமா? அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஆண்டவரே நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். எங்களுக்கு ஆண்டவரே இதே பிலிப்பு சபையார் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சி எங்களுக்குள்ளேயும் நிறைவாக சம்பூர்ணமாக இருக்க நாங்கள் வேண்டுகிறோம். பரிசுத்தாவியினால உண்டாகிற சந்தோஷம் எங்கள் இருதயத்தை ஆழமாய் ஆண்டவரை நிரப்பி, ஆண்டவரை எங்கள் சிந்தைகளும் எண்ணங்களிலும் எங்களுடைய நாடி நரம்புகளெல்லாம் மகிழ்ச்சியாய் இருக்கத்தக்கதாய் கிருபை தாரும். எல்லா சூழ்நிலைகளையும் இந்த மகிழ்ச்சியை கொண்டு நாங்கள் ஜெயிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். பாடுகள் மத்தியிலும் நாங்கள் மகிழ்ச்சியாயிருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். God bless you.